எல்லாருக்கும் வணக்கங்க. இந்த சவுச்சனில் ஒரு சட்னி அரைக்கலாம். கடாயில் கொஞ்சம் எண்ணெயில் கடலைப்பருப்பு, உளுந்தப்பருப்பு அப்படியே தாளிச்சிடலாங்க. சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாய் வெங்காயம் நல்லா வறுப்பட்டுச்சு. தக்காளி கொஞ்சம் மஞ்சள்தூள், இந்த மேரக்காய் போட்டுடலாம். உப்பு வேணுங்கிற அளவுக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் தேங்காய். காய் கொஞ்சம் நல்லா வேகட்டுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வணக்கிட்டே இருக்கலாம். காய் நல்லா வெந்துருச்சு. நல்லா வெந்துருச்சு. ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு அரைச்சிடலாம். இதை ஃபுல்லாக ஜாரில் போட்டாச்சுங்க. கொஞ்சம் தண்ணி விட்டு அப்படியே அரைச்சிடலாம். சூப்பரான சட்னி ரெடிங்க. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். டேஸ்ட்டான சௌ சௌ சட்னிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.